Kavi sit, stand, jumping, running. ஓடிட்டேல்ல. கவி, அங்கே மூணு கலர் இருக்குல்ல பூவு, அதில் பர்பிள் எடு. பர்பிள் கலர் எது? எல்லோ பர்பிள் இருக்கா?
ஆ
இதில் எது பர்பிள்னு காமிச்சிரு.
அம்மா Pepe hello.
Okay, thank you.
Okay
Kavi, ஒரே ஒரு மிட்டாய் தாண்டா இருக்கு, ஆளுக்கு பாதி பாதி சாப்பிடுவோமா? ம், நீனே பிச்சுத்தா அம்மாவுக்கு.
ஓகே.
என்னடா சேமா பிச்சிருக்க? நீ சின்ன பிள்ளை தானே, கொஞ்சமாக வச்சுக்கிட்டு அம்மாவுக்கு தந்துரு. இன்னும் கொஞ்சம் ஓட, இன்னும் கொஞ்சம் ஓட. அச்சோ, கீழே விழுந்ததை அம்மாட்ட தந்துரு. கீழே விழுந்துருச்சு மண்ணு உனக்கு. இந்தா, இல்லை இதை நீ சாப்பிடு. நல்ல இது நல்லது. இதான் கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்தது எப்பவும் சாப்பிடக்கூடாது, சரியா? ம். கவி, ஏபிசிடியில் ஏ காணோம், ஐ காணோம், ஜே காணோம். வச்சிருக்கியா நீ?
இல்ல.
எங்கப்ப?
அம்மா அம்மா ஜே ஜே ஜே
ம், இந்த இருக்கு ஜே. சாரி, இந்த இருக்கு ஜே.
லா லா
நீ என்ன வச்சிருக்க?
இது
ஏ வச்சிருக்க, கொடு. ஏ வை. ஏ எங்கே வைக்கணும்?
கம் கம்மி
ஏ எங்கே வைக்கணும்?
லே
ஏ அங்கேயா வைக்கணும்? ஏ எங்கே வைக்கணும்? அங்கேயா வைக்கணும். ஏ நல்லா தெரியுமா உனக்கு? நல்லா தெரியுமா? ஓகேவா? ம்.